இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்று இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் இந்துமதி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் இந்துமதி, தொடர்ந்து தங்கத்தின் விலையானது ஏற்ற இறக்கத்துடன் காணப்படும் நிலையில் நேற்றைய நிலவரம் என்ன, இன்றைய தங்கத்தின் விலை என்ன, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு கிராம் ஆபரண தங்கமானது நேற்று ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பது ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் இன்று கிராமுக்கு பதினைந்து ரூபாய் உயர்ந்து ஆறாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதே போல ஒரு சவரன் ஆபரண தங்கமானது ஐம்பத்தி மூணாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனையான நிலையில் சவரனுக்கு நூத்தி இருபது ரூபாய் இன்று உயர்ந்திருக்கிறது. மேலும் ஒரு சவரன் ஆபரண தங்கமானது ஐம்பத்தி மூணாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல ஒரு கிராம் வெள்ளியானது தொண்ணூத்தி ஆறு புள்ளி இருபது காசுகளுக்கு விற்பனையானது. இன்று கிராமுக்கு ஒரு ரூபாய் இருபது காசுகள் தற்போது குறைந்து தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. மேலும் தொடர்ந்து விலை ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டாலும் இருபத்தி ரெண்டு கேரட் ஒரு கிராம் ஆபரண தங்கமானது ஆறாயிரம் ரூபாயிலே நீடித்து வருகிறது. பத்மநாபன்.
தங்கத்தின் விலை நிலவரம் குறித்து முழுமையான விவரங்களை பதிவு செய்தமைக்கு நன்றி இந்துமதி.